Welcome to Velavan Real Estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் 1 ஏக்கர் 25 சென்ட் தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு அளவான பட்ஜெட்டில் ஒரு தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான ஒரு தோப்புங்க. இப்போ வருவாயில் இருக்கக்கூடிய தோப்பு. மொத்தம் 1 ஏக்கர் 25 சென்ட் இருக்குங்க. மொத்தம் வந்து 80 தென்னை மரம் இருக்குங்க. 80 மரமே நல்ல காப்பு பிடிப்போடு இருக்கக்கூடிய தோப்புங்க. இப்போ மொத்தமாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியில் இந்த 1 ஏக்கர் 25 சென்ட் மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. இதில் ஒரு போர்வெல் அமைஞ்சிருக்குங்க. இந்த போர்வெலுக்கு வந்து ஃப்ரீ இபி சர்வீஸ் இல்லைங்க. வீட்டு கமர்ஷியல் சர்வீஸ் மட்டும் இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் நம்ம இழுக்கிற வரைக்கும் இவங்க கிணத்துலேருந்து நம்மளுக்கு தண்ணி கொடுத்துருவாங்க. தார் ரோட்டில் இருந்து ஒரு 400 மீட்டர் மண் பாதையில் போகணுங்க. மண் பாதையினால நல்லா அகலமான பாதை தானுங்க. மொத்தம் 1 ஏக்கர் 25 சென்ட். மொத்தமாகவே வந்து 55 லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து பேசலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.